நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது மக்கள் ஏடு, மக்களுக்கான ஏடு.
வணக்கம். பிஎல்ஓஸ்க்கு எப்படி இந்த எனுமரேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறதுல ஒரு மிகப்பெரிய டவுட்ஸ் இருக்குது. இதில் ரெண்டு விஷயந்தான் நீங்கள் நோட் பண்ணணும். ஒன்று, 2002 எலக்ட்ரல் ரோலில் அவர் இருக்காரா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் நோட் பண்ணணும். ஒருவேளை 2002 எலக்ட்ரல் ரோலில் இல்லாமல் 2025 எலக்ட்ரல் ரோலில் இருக்காரா அப்படிங்கிறத மட்டும்தான் நோட் பண்ணணும். வேறு எதுவுமே நீங்கள் இதில் நோட் பண்ண தேவையில்லை. 2002 எலக்ட்ரல் ரோலில் மட்டும் ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா அவர் எங்கெங்கெல்லாம் நீங்கள் ஃபில் பண்ண போகிறீங்க. உதாரணத்துக்கு இப்போ இந்த எனுமரேஷன் ஃபார்ம் எடுத்து நம்ம பார்க்குறோம் அப்படின்னா 2002 எலக்ட்ரல் ரோலில் ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, இந்த பேசிக்காக இருக்கக்கூடிய இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பேசிக் டேட்டா தான். இது பேசிக்காக இருக்கக்கூடிய டேட்டாஸை மட்டும்தான் நீங்கள் ஃபில் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போது இதில் ஃபில் பண்ணுறதுல எந்த ஒரு இஷ்யூஸுமே உங்களுக்கு வராது. ஏன்னா நீங்கள் இந்த இஷ்யூஸில் நீங்கள் ஃபேஸ் பண்ண மாட்டீங்க. 2002 உள்ளவரை எழுதணும் அப்படின்னா லெஃப்ட் சைடு எழுதணுமா ரைட் சைடு எழுதணுமா அப்படிங்கிறது உங்களுக்கு இஷ்யூஸ் வரும். 2002 இருக்கார் அப்படின்னா இதுதான் 2002 எழுத போகிற காலம். சரியா? 2002 எழுத போகிற காலம் வந்து லெஃப்ட் சைடு இருக்கிறது. ஸோ இங்கே நீங்கள் பேசிக்காக புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா 2002 அப்படின்னா லெஃப்ட் சைடு அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி 2025 அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய எலக்ட்ரல் இருந்தது அப்படின்னா ரைட் சைடு அப்படின்னு எழுதணும். அவ்வளோதான். இந்த ரெண்டு இதை மட்டும் புரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போது மேலே இருக்கக்கூடியது இதில் எடுத்துட்டிங்க அப்படின்னா இதுவரை எழுதுறது எல்லாமே 2025 உள்ள டேட்டாஸ் தான் நீங்கள் எழுத போகிறீங்க. இதுக்கு கீழே உள்ளது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா 2002 உள்ள டேட்டாஸ் தான் எழுத போகிறீங்க. இப்போ இங்கே ஒரு ஃபார்ம் நம்ம பார்க்குறோம். தற்போதைய புகைப்படத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தர் இருக்கார். இவருடைய பெயர் பார்த்தீங்க அப்படின்னா முருகேசன் அப்படின்னு இருக்குது. இவரை பார்க்கும்போது இவருக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா இவர் 2002 எலக்ட்ரல் ரோல்லையே இவர் இருக்கார் அப்படிங்கிறது தெரியுது. அப்போ பேசிக்காக இருக்கக்கூடிய டேட் ஆஃப் பர்த் இதை ஃபில் பண்ணிடுவீங்க, ஆதார் எண் ஃபில் பண்ணிடுவீங்க, கைபேசி எண் ஃபில் பண்ணிடுவீங்க, தந்தையின் பெயர் எல்லாமே இதில் ஃபில் பண்ணிடுவீங்க. இதில் எந்த இஷ்யூஸுமே வராது மேலே ஃபில் பண்ணுறதுல. இவர் 2002 இவர் இருக்கிறாரு அப்படின்னு உங்களுக்கு தெரிய வந்துடுது. இவர் 2002 இருக்கார் அப்படின்னு தெரிய வந்துடுது. அதனால் இவருடைய வாக்காளர் பெயர் நீங்கள் எழுத போகிறீங்க. இங்கே 2002 யார் இருக்கா? முருகேசன் அப்படிங்கிறவரே இருக்கிறார். ஸோ அதனால் வாக்காளர் பெயர் என்ன அப்படின்னு பார்த்தா முருகேசன் அப்படின்னு நம்ம எழுதுகிறோம். சரியா? ஆனால் அதுக்கு அடுத்த கொஸ்டின் உங்களுக்கு தெரியாது. உறவினர் பெயர் தெரியாது, அவர் உறவு முறை என்னன்னு தெரியாது, மாவட்டம் மாநிலம் எதுவுமே தெரியாது, சட்டமன்ற தொகுதி எதுவுமே தெரியாது. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் என்ன பண்ணுறோம் அப்படின்னா 2002 இவருடைய ஓட்டு இருந்தது அப்படின்னா அவர் ஏற்கனவே உங்கள் பிஎல்ஓ ஆப்பில் மேப்டு டேட்டா அப்படிங்கிற ஒன்று இருக்கும். ஸோ அதுக்கு நம்ம எப்படி உங்கள் பிஎல்ஓ ஆப்பை போய் செக் பண்ணி பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் பிஎல்ஓ ஆப்பை ஓப்பன் பண்ணோம்னா இப்படி தான் வரும்.
பிஎல்ஓ ஆப் உங்கள் mapping of electors with previous SIR அப்படின்னு ஒன்று இருக்குது. இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு ரெண்டு காலம் ஓப்பன் ஆகும். Mapped elector with previous SIR அப்படிங்கிறது ரெண்டாவது. இதை ஓப்பன் பண்ணுங்கள். இதை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் உள்ளே போய் டைப் பண்ணிங்கன்னா முருகேசனுங்கிற நேமில் ஏற்கனவே மேப்டாக இருக்கார் அப்படிங்கிறது மட்டும் உங்களுக்கு இந்த இடத்துல க்ரீன் கலரில் வந்தது அப்படின்னா மேப்டு டேட்டா காமிச்சிடும். இப்போ அன்மேப்டு எலக்டார் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை சூஸ் பண்ணுங்கள். அன்மேப் எலக்டார் அதை சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இப்படி வந்துடும். இந்த மாதிரி ப்ரீவியஸ் இயர், அதாவது 2002ல் எப்படி அவர் முருகேசன் இருந்தார், கரண்ட் 2025ல் எப்படி இருந்தார் அப்படிங்கிற டேட்டாஸ் உங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்போ 2025ல் பார்ட் நம்பர் சீரியல் நம்பர் இருந்தது, 2002ல் 98117 அப்படின்னு உங்களுக்கு. இதெல்லாம் உங்களுடைய ஆப்பை வச்சு நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டிங்க. அப்போ இதுலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இவர் பார்ட் நம்பர் 98 சீரியல் நம்பர் 117ல் இருக்கார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அப்போ இங்கே நீங்கள் எழுத வேண்டியது என்ன அப்படின்னா, சட்டமன்ற தொகுதியின் பெயர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் தான் இருக்கார். அப்போது நம்பர் 225. இதில் பார்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா பார்ட் நம்பர் மட்டும் செக் பண்ணுங்கள். அவர் 98ல் இருக்கார், 98117 அப்படிங்கிறது இருக்குது. நீங்கள் அப்போது பாகம் எண் 98, வரிசை எண் 117 அப்படிங்கிறது. இப்போ முருகேசனுடைய தகப்பனார் பேர் இதில் சொல்லப்பட்டிருக்கா அப்படிங்கிறது பாருங்கள், ஆறுமுக நயினார் அப்படின்ட்டு இருக்குது. அப்போது உறவினர் பெயர் எழுதும்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த இடத்துல உறவினர் பெயர் ஆறுமுக நயினார் அப்படின்னு மட்டும் எழுதிடுங்க, அவ்வளோதான். ஆறுமுக நயினார் எழுதுங்க. உறவு முறை என்ன அப்படின்னா, இவருக்கு இவர் ஃபாதர் அப்படின்னு போடுங்க, இல்லை சன் அப்படிங்கிறது இந்த இடத்துல வரும். இது ஒன்றும் பெரிய இஷ்யூஸ் கிடையாது. சன் ஆர் ஃபாதர் எது வேணாலும் போட்டுக்கோங்க இந்த உறவு முறையில், இது பெரிய இஷ்யூஸ் கிடையாது. மாவட்டம் தூத்துக்குடி, மாநிலம் தமிழ்நாடு, சட்டமன்ற தொகுதியின் பெயர் திருச்செந்தூர் அப்படிங்கிறத மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. இது 2002ல் எழுதக்கூடிய ஒரு டேட்டா. 2002க்கு எழுதும்போது இவர் 2002லேயே இருக்கிறார், அதனால் இதை எழுத தேவையில்லை இவருக்கு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இப்போது முருகேசனை நீங்கள் ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ரொம்ப ஈஸி. என்ன அப்படின்னா, அதுக்கடுத்து அவருடைய வாரிசுதாரர்களை நீங்கள் ஈஸியாக ஃபில் பண்ணிடலாம். இப்போ முருகேசனுக்கு உதாரணத்துக்கு முருகேசனுக்கு வந்து ஒரு 4 குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா 4 குழந்தைங்களையும் ஈஸியாக ஃபில் பண்ணிடலாம். இப்போ முருகேசனுடைய பையன் தான் இவர் இருக்கார், பாலா அப்படின்னு ஒருத்தர் இருக்கார், பாலா சுப்பிரமணியன் அப்படின்னு. அவரை எடுத்துக்கிறீங்க. இவருடைய அப்பா தான் அப்படிங்கிறது நமக்கு ஈஸியாக புரிஞ்சிடுச்சு. இவருடைய ரோல் பார்த்திங்க அப்படின்னா 2002ல் இவருக்கு இல்லை. இப்போ நம்ம 2025 ரோலில் தான் இவர் இருக்கிறாரு அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அப்போது இதெல்லாம் ஃபில் பண்ணிடலாம், ஈஸியாக நம்ம ஃபில் பண்ணிடலாம். இப்போ உங்களுடைய குழப்பமே என்ன அப்படின்னா, இது எல்லாமே 2025ல் உள்ள டேட்டாஸ். 2002ல் ஒரு டேட்டாஸ் நம்ம எழுதணும், சரியா? 2002ல் இவருக்கு டேட்டா இருந்ததா அப்படின்னு கேட்டால் 2002 டேட்டா இல்லை. ஸோ அதனால தான் இப்போ நம்ம இவரை ப்ரூஃப் பண்ணணும், இவருடைய வாரிசுகள் யார் அப்படின்னு ப்ரூஃப் பண்ணணும். 2002ல் இவருடைய அப்பா ஏற்கனவே வாக்காளர் பட்டியலில் இருக்கிறார். அதனால் இங்கே நல்லா பாருங்கள், இது முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் உறவினர் பெயர் அப்படின்னு கேட்கப்படுது. வாக்காளரின் உறவினர் அப்படின்னு கேட்கப்படுது. வாக்காளருடைய உறவினர் யார் அப்படின்னு பார்த்தா இங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய முருகேசன் அப்படிங்கிறவர் இருக்கிறார்.
ஸோ நான் முருகேசனை என்ன பண்ணுறேன், இங்கே பெயர் எழுதும்போது பாலசுப்ரமணியன் எழுதணுமா முருகேசன் எழுதணுமா அப்படின்னு ஒரு டவுட் வரும். இங்கே வாக்காளரின் உறவினரை தான் கேட்குறாங்க. ஸோ அதனால் முருகேசன் அப்படிங்கிறவரை தான் நீங்கள் எழுதணும். சரியா? முருகேசன் அப்படின்னு எழுதிடுறீங்க. ஒருவேளை இந்த நம்பர் இருந்ததுன்னா அதை எழுதிடுங்க. முருகேசனுடைய உறவினர் பெயரில் பாலா முருகேசனுக்கு என்னவா இருக்கிறார்? பாலாவும் முருகேசனும் உறவினர்கள் தான். ஸோ அதனால் இங்கேயே நீங்கள் பாலசுப்ரமணியன் அப்படின்னு எழுதிடுங்க. சரியா? முருகேசன் பாலசுப்ரமணியனுக்கு என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபாதர் அப்படின்னு நீங்கள் எழுதிடுறீங்க. மாவட்டம் தூத்துக்குடி, மாநிலம் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு, சட்டமன்ற தொகுதியின் பெயர் திருச்செந்தூர் தான். ஸோ நமக்கு ஒரு டேட்டாவை நீங்கள் மேப்டு பண்ண டேட்டாவை வச்சே அவங்க உறவு முறை எல்லாத்தையும் எழுதிடலாம். இப்போ முருகேசனை நீங்கள் எழுதுனனால முருகேசனுடைய வாரிசுதாரர்கள் எல்லாத்தையுமே எழுதிடலாம். இங்கே ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா முருகேசனை வச்சு தான் நீங்கள் இவரையே மேப் பண்ணுறீங்க. இப்போ முருகேசன் 2002 எந்த தொகுதியில் இருந்தார்? திருச்செந்தூரில் இருந்தார். சட்டமன்ற தொகுதியின் என்ன 225. அப்போ 225. பாகம் என்னவாக இருக்குது? 98 117, வரிசை எண் 117. அப்போது ஒரு நபரை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னாலே அவருடைய வாரிசுகள், அவருடைய குடும்பத்தில் நபரில் ஒரு நபர் மேப்பு டேட்டாவை கண்டுபிடிச்சிட்டிங்க. இப்போ முருகேசனை வச்சே நம்ம என்ன பண்ணிட்டோம், அவருடைய அடுத்த வாரிசுதாரர்களெல்லாம் எழுதிட்டோம். 2025 உள்ளது மட்டும் உங்களுக்கு வேண்டும் அப்படின்னா லெஃப்ட் சைடு தேவையில்லை, ரைட் சைடு மட்டும் இருந்தால் போதும். இது மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, அவ்வளோதான். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே நீங்கள் எல்லா எனுமரேஷன் ஃபார்மையும் ஃபில் பண்ணிடலாம்.